இந்த பதிவிலே காமாட்சி அம்பாள் பற்றி சிறப்பு தகவல்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். Sri Shastiyan பக்கத்திற்கு வரவேற்கிறேன். காமாட்சி என்றால் நமது காமம் என்று சொல்லக்கூடிய ஆசைகளை ஆள்பவள் என்று பொருள். முன்னொரு காலத்தில் பண்டாசுரன் என்கின்ற அசுரனை அழிக்க நம்மளுடைய அன்னை பார்வதி தேவி இச்சா, ஞானா, பிரியா என்று சரஸ்வதி, துர்கை, மகாலட்சுமி என்கின்ற மூன்று அம்பாள்களின் அவதாரமாக அவதாரம் எடுத்து பண்டாசுரனை அழித்ததாகவும், அதன் பிறகு காஞ்சிபுரத்தில் காமாட்சியாக கோவில் கொண்டதாகவும், உக்ர தேவியாக இருந்த காமாட்சியை நம்மளுடைய ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செய்து உக்ர சக்தியாக இருந்த அம்பாளின் சக்தியை அருள் சக்தியாக மாற்றியதாகவும், அதன் பிறகு அமைதியின் சுரூபமாகவும் பரபிரம்ம ரூபிணியாகவும் அம்பாளாகப்பட்டவள் நமக்கெல்லாம் இன்று காட்சியளித்துக் கொண்டிருக்கிறாள். அம்பாளாகப்பட்டவள் நான்கு கரங்களோடு பத்மாசனத்தில் அமர்ந்து கைகளிலே பாசம், அங்குசம், கரும்பு வில்லும் பூ கணைகளையும் மலர் கணைகளையும் கொண்டு நமக்கெல்லாம் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். வேண்டிய வரங்களை நமக்கெல்லாம் அருள்பாலிக்கின்ற அம்பாளாகவும் கோடி கோடி பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதாலே அம்பாளுக்கு காமகோடி காமாட்சி என்று மற்றொரு பெயரும் உண்டு. அது மட்டுமல்லாமல் பரபிரம்ம சுரூபிணி, லலிதா திரிபுர சுந்தரி, ராஜ ராஜேஸ்வரி, சக்கர நாயகி என்று பல பெயர்களாலும், கா என்றால் சரஸ்வதியாகவும், மா என்றால் மகேஸ்வரியாகவும், சி என்றால் மகாலட்சுமியாகவும் அம்பாள் முப்பெரும் தேவிகளின் சொரூபமாக நமக்கெல்லாம் காட்சி தருகிறார். அதாவது அம்பாளினிடத்துல இருக்கக்கூடிய கரும்பு வில்லும் புஷ்ப பானமும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மன்மதனிடத்துல இருந்தது. அப்படி மன்மதன் என்ன பண்றார், அம்பாளை வேண்ட வரக்கூடிய அந்த ஞானிகளையும் பக்தர்களையும் தன்னுடைய காமக்கணிகளால் அவர்களை தொந்தரவு செய்யும் பொருட்டு அம்பாளே பாத்தீங்க அப்படின்னா அந்த புஷ்ப பானத்தையும் கரும்பு வில்லையும் தன்னிடத்திலே பெற்று வரக்கூடிய அன்பர்களின் அந்த காமம் என்று சொல்லக்கூடிய ஆசைகளை களைபவளா காமாட்சி நமக்கெல்லாம் திகழ்கிறாள். அது மட்டுமின்றி நாம் நினைக்கக்கூடிய வேண்டக்கூடிய நம்மளுக்கு தேவையான ஆசை என்று சொல்லக்கூடிய திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்களையும், வியாபாரத்திலே பண வரவுகளையும், கடன் பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து தீர்வையும் அம்பாளாகப்பட்டவள் நமக்கெல்லாம் கொடுக்கிறாள். அது மட்டுமின்றி தசரத மகாராஜா நம்மளுடைய காஞ்சிபுரத்திற்கு வந்து காமாட்சி அம்பாளினுடைய கொடி ஸ்தம்பத்தை சுற்றி வந்து புத்திர காமேஷ்டி யாகம் செய்த பிறகு ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்கனர் ஆகியோர் அவருக்கு புத்திரராக அவதாரம் செய்தார்கள் என்று நம்மளுடைய புராணங்கள் குறிப்பிடுகின்றன. அது மட்டுமல்லாது ஆகாசராஜன் என்கின்ற அரசனுக்கு அரசன் வந்து நம்மளுடைய காமாட்சி அம்பாளை வேண்டியதாலே மகா கணபதியே அவருக்கு குழந்தையாக பிறந்ததாகவும் அவர் ஆகாசராஜனின் வாரிசாக அவதாரம் செய்து துண்டீர மகாராஜாவாக ஆட்சி செய்தார் என்றும் புராணங்கள் குறிப்பிடுகின்றன. அதனாலே குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்கள் நம்முடைய காமாட்சி அம்பாளை வழிபடும் பொழுது பரிபூரணமாக அம்பாளினுடைய அருளாலே அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். நம்மளுடைய காமாட்சி அம்பாளை ஸ்ரீசக்கர வழிபாடாகவும் செய்து அம்பாளினுடைய பரிபூரண அருளை பெற்றுள்ளலாம். அது மட்டுமல்லாது வெள்ளி செவ்வாய் கிழமைகளிலே லலிதா சகஸ்ரநாம பாராயணமும் அம்பாள் பார்த்தேல் அப்படின்னா நாம பிரீத்திகாயை நமஹா என்று அம்பாளுக்கு, அதாவது நாம சங்கீர்த்தனங்களை சொல்வதனாலே அவள் பிரீத்தி அடைகிறாள் என்று பொருள், இதற்கு அர்த்தம். அதனாலே அனைத்து அன்பர்களும் அம்பாளினுடைய நாமத்தை பாராயணம் செய்து அம்பாளினுடைய பரிபூரண அருளையும் அம்பாளின் அனுக்கிரகத்தையும் பெற்றுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.